ஆண்டவரே, மாம்சமான யாவரும் இடத்திலே வருவார்கள் என்ற வார்த்தையின்படியாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கர்த்தாவே அதிகாலை ஜெபத்திலே உம்முடைய கரம் ஆண்டவரே இந்த நாளிலே கர்த்தாவே எங்களோடு கூட இருப்பதாக. தயவு செய்து இந்த நாளிலே யாரெல்லாம் பலவீனமாக இருக்கிறார்களோ அவர்களுடைய ஆண்டவரே கர்த்தாவே பலவீனங்களை நீக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவரே ஜெபத்திலே சோர்ந்து போயிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் மீண்டுமாய் இந்த நாளிலே ஜெபத்திலே தூக்கி நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடன் பிரச்சனையில் யாரெல்லாம் ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் மீண்டுமாய் கடனை ஆண்டவரை அடைத்து ஆண்டவரே ஒரு புத்துணர்ச்சியோடு ஆண்டவரை வாழ உதவி செய்ய ஆண்டவரே ஒரு புதிய வாழ்க்கை அவர்களுக்கு கட்டளையிடும் ஆண்டவரே. கர்த்தாவே வியாதியிலே ஆண்டவரே, சோர்விலே ஆண்டவரே, பள்ளத்தாக்கிலே ஆண்டவரே, வறுமையிலே, குடும்ப பிரச்சனையிலே ஆண்டவரே கர்த்தாவே ஆண்டவரே கர்த்தாவே திருமண பிரச்சனையிலே ஆண்டவரே, குழந்தை பாக்கிய பிரச்சனையிலே ஆண்டவரே இன்றைக்கு யாரெல்லாம் தவிக்கிறார்களோ தயவு செய்து இரக்கத்தின் தேவன் ஆண்டவரே அவர்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஆண்டவரே சமாதானத்தை இழந்துவிட்டு குடும்பங்கள் ஆண்டவரே பிரிந்து வாழ்கிற குடும்பங்களிலே ஒரு சமாதானத்தை கட்டளையிடும் ஆண்டவரே. ஆவியானவரே எங்கள் வாழ்க்கை முழுவதும் நீர் ஆண்டவரே எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதான ஆண்டவரே ஜெப வாழ்க்கையிலே நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவரே. பிறருக்காய் ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாங்க ஆண்டவரே. எங்கள் முன்னோர்கள் யோபுவை போல பரிசுத்தவான்கள் ஆண்டவரே உம்முடைய செல்லக்குமாரனாக இயேசுவை போல ஆண்டவரே கர்த்தாவே நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும் பிதாவே. பிதாவே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிட பரிசுத்த ஆவியானவரே உங்களுடைய துணையோடு நாங்கள் வாழ இயேசு கிறிஸ்துவே உம்மை போல எங்களுடைய வாழ்க்கையிலே ஜெப ஜீவியமும் மன்னிக்கிற பக்குவமும் எங்கள் வாழ்க்கையிலே வர நாங்கள் இந்த நாளை ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தயவு செய்து இந்த ஜெபத்தை கேட்கும் பொழுதே ஒரு மிகப்பெரிய விடுதலை ஆண்டவரே ஜனங்கள் மத்தியிலே, ஊழியர்கள் மத்தியிலே, பரிசுத்தவான்கள் மத்தியிலே ஆண்டவரே உம்முடைய தேவ பிள்ளைகள் மத்தியிலே, குடும்பங்களிலே சமாதானங்கள் காணப்பட உதவி செய்ய ஆண்டவரே. கடைசி காலமாக இருக்கிறதப்பா, இந்த காலத்தில் நாங்கள் விசுவாசத்தோடு வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. இது கடைசி காலம் ஆண்டவரே, இந்த காலத்திலே நாங்கள் ஜெபிக்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. இது கடைசி காலம் ஆண்டவரே, ஊழியர்களுடைய குடும்பங்களிலே பிள்ளைகள் ஆண்டவரே ஊழியத்தை குறித்து சிந்திக்கிற காலமாய் மாறட்டும் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகள் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் ஆண்டவரே. அழிந்து கொண்டிருக்கிறதான ஆண்டவரே தேச மக்களை கர்த்தாவே அழிவிலிருந்து மீட்க நாங்கள் அழியாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவரே. திறப்பிள்ளை ஆண்டவரே நாங்கள் தொடர்ந்து ஆண்டவரே போராடி கண்ணீர் விட எங்களுக்கு உதவி செய்யும். முழங்கால்களை ஆண்டவரே மடக்கிய எசேக்கியேலை போல அழுது புலம்பி கண்ணீர் விட உதவி செய்யுங்க. ஆபிரகாமை போல தொடர்ந்து ஆண்டவரே கர்த்தாவை பரிந்து பேசி நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எலியாவை ஆண்டவரே பாடுள்ள மனிதனாக இருந்தும் கருத்தாய் ஜெபித்தாரே, அப்படி நாங்கள் கருத்தாய் ஜெபிக்க உதவி செய்ய ஆண்டவரே. ஆண்டவரே எங்களுடைய ஆயுசு நாட்களை ஆண்டவரே நீர் கூட்டி கொடுத்திருக்கிறீர். இந்த ஆயுசு நாட்களில் நாங்கள் ஜெப வீரர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க.
ஆண்டவரே பொன்னாசை, பொருளாசை, பெண்ணாசை, ஆண்டவரே மண்ணாசை, இவைகளிலே நாங்கள் விழுந்து விடக்கூடாது. இவையெல்லாம் எங்களுக்கு தேவையாக இருந்தாலும் தொடர்ந்து கர்த்தாவே உம்முடைய ஜெப ஜீவியத்திலே நாங்கள் வளர உதவி செய்ய ஆண்டவரே. இந்த நாளிலே இந்த ஜெபத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ, சிஸ்டர்கள், பிரதர்கள், ஆண்டவரே கர்த்தாவே இளைஞர்கள், வாலிபர்கள், கன்னியர்கள், முதியோர்கள், பெரியோர்கள், சிறியோர்கள், ஆண்டவரே அதிகாரிகள், ஏழைகள், ஆண்டவரே பணக்காரர்கள், ஆண்டவரே கர்த்தாவே அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் எல்லாருமே ஆண்டவரே உம்முடைய அபிஷேகம் இறங்கி ஜெப ஜீவித்துக்குள்ளே நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த ஜெபம் ஆண்டவரே கர்த்தாவே எல்லாருடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய தயவு செய்து இரக்கம் பார். தொடர்ந்து உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வல்லமை உள்ள கரம் தொடர்ந்து கிரியை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெப ஜீவியத்தை கட்டவிழ்க்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. நான் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் எங்களுடைய இரட்சிப்பின் வார்த்தை ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். Praise the Lord. God bless you.